தற்போது மாற்றுக் கட்சியிலிருந்து வந்த நிர்வாகிகளை முதன்மைப்படுத்தி, அதை நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேணாம், ஆனால் பல்வேறு கட்சிகள்ல இருந்து வந்திருக்காங்க.
மாற்றுக் கட்சின்னா பேர் குறிப்பிட்டு
அப்படி இருக்கும்போது நம்ம ஏற்கனவே 14, 15, 12 ஆண்டு காலம் உழைத்த மூத்த நிர்வாகிகளுக்கான அந்த அங்கீகாரங்களை கொடுக்க மறுத்ததன் அடிப்படையில் அந்த கட்சியினோட நிறுவன தலைவர் அவர்கள்ட்ட சொல்லிட்டே வெளியேறிட்டோம்.
மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவங்களோட ஆதிக்கம் அங்க அதிகமா இருந்ததுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
உறுதியாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அதுல எந்த மாற்று கருத்து
இல்ல, வேல்முருகன் அப்படிப்பட்ட ஒரு ஆளுங்களா?
இந்தந்த நிர்வாகிகளுக்கு இந்தந்த இத்தனை ஆண்டுகள் வந்து உழைத்திருக்காங்க இந்த கட்சிக்காக, இவர்களுக்கான இந்தந்த பதவிகளை வந்து ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேட்புமனு தாக்கல்ல சரி பண்ணி அதற்கான தொகையும் கட்டுறோம். அப்படின்னும் போது ஆல்ரெடி புதிதாக வந்த நபர்களோட இந்த நபர்களை பழைய நபர்களை ஒப்பிட்டு போட்டிக்கு அனுப்புவது என்பது ஒரு அரசியல் ஜனநாயகம் அல்ல.
தாவேகாக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு ஒத்துமை இருக்கிறதா நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா நாம் தமிழர்ல இருந்து நிர்வாகிகள் சிக்கல்னா தாவேகாக்கு பெருமளவு இப்போ சமீபத்துல போயிருக்காங்க அப்படி பார்த்திருக்கோம். அதே போல இப்போ நீங்க வந்து நாம் தமிழர்ல போறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா? நான் ஏன் வெளிப்படையா கேட்கிறேன்னா, தமிழ் தேசிய பாதையில பயணிக்கக்கூடிய கட்சிகள்ல இப்போதைக்கு இரண்டு பிரதான கட்சிகள் தான் இருக்கு.
நான் மீண்டும் சொல்றேன், அதாவது என்னை பொறுத்தவரை seeman மீது ஒரு சில சச்சரவுகள் இருக்கலாம், இருந்திருக்கலாம், அதில் மாற்றுக்கிறது. ஆனால் அவர் எடுத்து வைத்திருக்கிற அந்த தமிழ் தேசிய மைய கரு என்பது உலக வரலாற்றிலே, இன்னமும் சொன்னோம்னா இந்திய வரலாற்றிலே நான் இப்படித்தான் இருப்பேன், இதுதான் என்னுடைய அரசியல் சித்தாந்தம் என்று சொல்லி இன்றைக்கு 36 லட்சம் வாக்குகளை வாங்கி 8.11% வாக்குகளை பெற்று ஒரு மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருப்பது என்பது பெருமைக்குரியது. தமிழ் தேசிய கிடைச்ச வெற்றி இது.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்முடைய இணைந்திருக்கிறார் முன்னாள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிர்வாகி தாம்பரம் முருகன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நன்றி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும். சொல்லுவேன்.
என்ன சார் முன்னாள்
முன்னால் அப்படின்னு கேட்டா ஏங்கினோம், வெளியேறினோம். எதை சுமக்க வந்தோம், எதை சுமந்தோம், எதை இறக்கி செல்கிறோம், இதற்கான விளக்கம் தான் முன்னால், வேற ஒன்றும் இல்லை.
தாவேக்கால இருந்து நீங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்து வெளியேறினதுக்கான காரணம் ஏதோ வெயிட்டேஜான ஒரு காரணமா இருந்திருக்கும்.
இல்லை, அது 2019ல இருந்து அது அந்த கட்சியினுடைய தலைமைக்கு நான் வலியுறுத்திய ஒரே காரணங்கள் தான். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தமிழ் தேசிய என்கிற சித்தாந்தம் கலப்பதனால மக்கள் அதை முழுமையான ஒரு அரசியல் கட்சியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற அந்த அடிப்படை தத்துவங்களை ஆரம்ப நிலையிலிருந்து தலைமைக்கு நான் வலியுறுத்தினேன். அது ஒருவேளை அவர்களுக்கு அந்த பேச்சும் அந்த எண்ணமும் கசப்புணர்வாக இருக்கலாம். அதிலிருந்தே ஏற்பட்ட அந்த முரண் தான், வேற எதுவும் அடிப்படை காரணங்கள் இல்லை. இரண்டாவது ஒரு காரணங்கள் சொல்லலாம். தற்போது மாற்றுக் கட்சியிலிருந்து வந்த நிர்வாகிகளை முதன்மைப்படுத்தி,
மாற்றுக் கட்சின்னா பேர் குறிப்பிட்டு
அதை நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேணாம், ஆனால் பல்வேறு கட்சிகள்ல இருந்து வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏற்கனவே 14, 15, 12 ஆண்டு காலம் உழைத்த மூத்த நிர்வாகிகளுக்கான அந்த அங்கீகாரங்களை கொடுக்க மறுத்ததன் அடிப்படையில் அந்த கட்சியினோட நிறுவன தலைவர் அவர்கள்ட்ட சொல்லிட்டே வெளியேறிட்டோம் நாகரிகமாக.
மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவங்களோட ஆதிக்கம் அங்க அதிகமா இருந்ததுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
உறுதியாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
அதுல எந்த மாற்று கருத்து
இல்ல, வேல்முருகன் அப்படிப்பட்ட ஒரு ஆளுங்களா? சாதாரணமா அவரை வந்து இன்னொரு கட்சியில இருந்து வந்தா அவங்க பொறுப்பு கொடுக்குற அளவுக்கு அப்படிப்பட்ட ஆளுங்க. ஏன்னா கட்சியில பல பேர் உழைச்சிருப்பாங்க அப்படின்னு இருக்கு.
ஆமா இல்ல, இது எல்லா கட்சிகளிலும் உழைத்தவர்களுக்கு அங்கீகாரம் இல்லை என்கிற அந்த கோட்பாடுகளை ஏற்கனவே அந்த கட்சியிலிருந்து வெளியேற நிர்வாகிகள் சொல்வது வழக்கம்தான்.
ம்.
ஆனா இப்போ நாங்கள் இந்த சம்பந்தப்பட்ட இந்த செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் வெளியேறதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்தந்த நிர்வாகிகளுக்கு இந்தந்த இத்தனை ஆண்டுகள் வந்து உழைத்திருக்காங்க இந்த கட்சிக்காக, இவர்களுக்கான இந்தந்த பதவிகளை வந்து ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேட்புமனு தாக்கல்ல சரி பண்ணி அதற்கான தொகையும் கட்டுறோம். அப்படின்னும் போது ஆல்ரெடி புதிதாக வந்த நபர்களோட இந்த நபர்களை பழைய நபர்களை ஒப்பிட்டு போட்டிக்கு அனுப்புவது என்பது ஒரு அரசியல் ஜனநாயகம் அல்ல. ஏன்னா 14-15 ஆண்டுகள் உழைத்து தான் அந்த பதவியை நோக்கி நகர்வதற்கான வேட்புமனு தாக்கல் பண்றாங்க.
ம்.
அப்படின்போது புதிய வரவுகளை வைத்துக் கொண்டு இன்னும் ஒரு 2 மாதம் 2 பேரும் போட்டி போடுங்க, அதுல யாரு பெட்டரா வராங்களோ அவங்களுக்கு தான் பதவி போது இந்த நிலைப்பாடு எங்களுக்கு பிடிக்கல. அதை நம்ம அவர்கிட்ட பேசும்போது அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தகவல் அப்படின்னு நேரடியாக தகவல் சொல்றாரு.
கட்சின்னா அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி.
உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வெளியே வரும். இதுல எந்த ஒரு முரணும் கிடையாது. எடுத்து வைக்கிற அந்த அரசியல் நிலைப்பாடும் ஏற்கனவே இருந்த நிர்வாகிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்க மறுப்பதனாலும், திராவிடம் தமிழ் தேசியம் வெவ்வேறு தான் என்பதை சிந்திக்க மறுப்பதனாலும் வெளியேறும்.
ம்.
வேற ஒன்று
திராவிடம் தமிழ் தேசியம் வெவ்வேறுன்னு சிந்திக்க வேல்முருகன் மறுக்கிறார்.
மறுப்பதனாலும் ஆமா இல்லை, அப்படி வெவ்வேறு தான் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்தினால் அடுத்தது நம்ம வந்து இந்த ஸ்டாண்டு தான் போவோம், 2026 தேர்தலில் வேற ஸ்டாண்ட் எடுப்போம் அப்படின்ற மாதிரி நிர்வாகிகளை வழிநடத்தணும்.
ம்.
2021 திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு கூட்டணி வைத்ததை தமிழ் தேசிய அரசியல்வாதியாக எவராக இருந்தாலும், தமிழ் தேசிய அரசியலை புரிந்து கொண்ட அல்லது விரும்புகிற மக்கள் யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள்.
ம்.
நாங்கள் நிர்வாகிகளாக அப்போ நிர்வாகிகளாக இருந்து தொண்டர்களாக இருந்து ஏற்றுக்கொண்டிருப்போம். ஏன்னா ஒரு தலைமை முடிவு பண்ணுது, நம்ம அதை வழிமொழிகிறோம். ஆனால் வெகு மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு இருக்க மாட்டார்கள். ஏன்னா 2016 ஏப்ரல் 9 வைகோ அவர்கள் ஒரு வாக்குறுதி சொல்றாங்க, ஒரு வாக்கியத்தை வெளியிடுறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நான் கூட்டணி வைக்க மாட்டேன், அப்படி வைத்தால் என்னுடைய கல்லறை கூட என்னை மன்னிக்காது. ஏனென்றால் ஈழ இனப்படுகொலையில அவர்களுடைய பங்கு 100% இருந்தது, அதற்கு ஆதரவாக காங்கிரஸ்காரர்கள் இருந்தார்கள் என்று அன்றைய வைகோனுடைய அந்த 16 ஏப்ரல் 9 சொல்றாரு.
ம். 2011ல. ம். 16ல. ம்.
அப்போ ஒரு மூத்த அரசியல் தலைவர் இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாக்கியங்களை சொல்றாரு. அப்போ ஈழ இனப்படுகொலையில ஆகப்பெரும் பங்கு வகித்து திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் என்று ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. அதுக்கு உதாரணம் ஐயா வைகோ போன்ற ஆகப்பெரும் அரசியல்வாதிகள்.
ஆமா.
இதை பல்வேறு கட்சி தலைவரும் சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல தமிழ் தேசியம் என்கிற ஒரு சித்தாந்தத்தை முன்னெடுத்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை அனுசிஷ்டி மற்றும் அந்த தமிழ் தேசிய சம்பந்தமான ஒவ்வொரு விழாக்களையும் நம்ம வந்து பின்தொடர்ந்து
ம்.
தொடர்ந்து இந்த மக்களுக்கு ஆதரவாக செயல்படுகிற ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை கொண்ட ஒரு அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைப்பது ஏற்புடையதா என்பதை நீங்களே சொல்லுங்க.
ம். புரியுது.
ஆமாம்,
ஆனாலுமே வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி இப்பதான் நல்லா வளர்ந்துட்டு வருதுன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில பேசும் பொருளா இருக்கு. இந்த நேரத்துல நீங்க வெளியேறதுன்றது
வளர்ச்சி என்பது அதனுடைய அளவுகள் என்னன்னு சொல்லுங்க. வளர்ச்சின்னா அளவுகள் சொல்லுங்க. ஒரு கட்சியோட வளர்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா 234 தொகுதி, 12,527 சிற்றூராட்சிகள், 564 பேரூராட்சிகள், 20 மாநகராட்சிகள். இது முற்றிலும் அமைப்பு ரீதியான ஆட்கள். ஒன்று. ரெண்டாவது, ஒரு கட்சி வளருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது முதன்மையாக எதை நோக்கி போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மாநில அந்தஸ்தை நோக்கி போகணும்.
ம்.
ஒரு கட்சி மாநில அந்தஸ்தை நோக்கி போகணும்னா குறைந்தபட்சம் 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் 6% வாக்குகளை வரணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் 6% வாக்குகளை வரணும். அப்படி இல்லைன்னா 8% வாக்குகளை சமீபத்தில் நடந்த தேர்தலில் பெறணும். அப்படி பெற்றுதான் நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு 8% மேலே பெற்றுதான் அன்று இந்த கட்சி வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வருது. அப்படி ஒரு கட்சி நாட்டினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்ததுன்னா அந்த கட்சி ஒரு வளர்ந்து வருகிற வளர்ந்த நிலையில் இருக்கிறது என்பதை ஒற்றுக்கொள்ளலாம்.
ம்.
அனைத்து இடங்களிலுமே அமைப்பு நல்ல ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா அப்படி கூட நம்ம ஒத்து வரலாம். அப்போ இந்த 14 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கும் நாம் அந்த கட்டமைப்பு உருவாக்குகிறோம் என்றால் எப்போ அது நிறைவடையும் என்ற அந்த கேள்வி இருக்குல்ல.
ம்.
அப்போ நீங்க சொல்றது வந்து அந்த வளர்ச்சிக்கான அளவுகள் என்னன்ற சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நான் அதுக்கான
இல்ல இந்த முறை 4ல இருந்து 5 சீட் வரைக்கும் கேட்க போறதா?
இல்லை இல்லை இல்லை. நீங்க இப்போ 18 சீட்டை வாங்கி இன்னைக்கு வெற்றி முகாம்களோடு இருக்கிற காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்தில் என்ன செய்தது?
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறது, என்ன செய்யுது? ஏற்கனவே 29 சீட்டுகளை வைத்த அந்த திராவிட முற்போக்கு கழகம்னு ஒரு கட்சி, விஜயகாந்தோட கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அந்த கட்சி என்ன செய்யுது?
ம். ம்.
சிபிஎம் 2, சிபிஐ 2 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு சட்டமன்றத்தில் என்ன செய்தது? ஆக ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை 4, 5 கூட்டுவதனாலேயோ அல்லது குறைப்பதனாலேயோ இந்த கட்சி இந்த தமிழ் தேசிய பூர்வகுடி மக்களுக்கான ஒரு பொதுவான நன்மைகளை என்ன செய்துவிட முடியும்? இதை நம்ம யோசிக்கணும்ல.
புரியுது.
ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அதனூடாக மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் மட்டும்தான் ஒரு கட்சி அந்த மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய சூழலை உருவாக்கலாம்.
ம். வேல்முருகன் தமிழ் தேசிய அந்த அரசியல் கொள்கையோடு ஒத்து போலன்னு நீங்க சொல்ல வரீங்களா? இல்ல வேற ஒரு இயக்கத்தோடு சேர்ந்ததுனால அந்த கொள்கை ஒத்து போலன்னு சொல்ல?
இல்லை இல்லை, அவரு ஒரு தூய தமிழ் தேசிய அரசியல்வாதி தான்.
ம்.
அவர் எடுத்து வைத்திருக்கிற சித்தாந்தம் அற்புதமானது தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. புரியுதா? அவர் கொள்கை நேர் எதிர் திசையில இருக்கிற கோட்பாட்டோடு கலந்து விடுகிறது, திராவிட கோட்பாட்டோடு கலந்து விடுகிறது.
ம்.
அப்படின்னு போது எல்லாருமே ஒரு கேள்வி, பொதுமக்கள் பார்க்கும்போது அது ஒரு ஒரு வியப்பு பொருளாக தானே இருக்கும்.
ம்.
சரவணபவன் ஹோட்டலு கீழே மட்டன் பிரியாணி விற்கப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன, தூய தமிழ் தேசியத்தில் இருக்கிற சுத்த சுயமாக சைவமாக இருக்கிற வேல்முருகன் அவர்கள் எப்படி இது போல அசைவமாக இருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து ஒரு அரசியல் குழப்பங்களை உருவாக்குகிறார் என்ற வெகு மக்கள் எதிர்பார்ப்பாங்களே, அந்த சிந்தனையை வந்து வெகு மக்கள் இருந்து கொண்டு வர முடியாது.
ம்.
அது பல்வேறு கட்டங்களாக நான் வலியுறுத்தி பார்த்தேன். அது அது ஒரு சில இடங்கள்ல எனக்கு சொல்லுவார், பதுங்கி பயணம் முருகா அப்படின்னு சொல்லுவார். அதுல எனக்கு சரி இன்னொரு 5 ஆண்டுகள் வேறு ஏதாவது ஒரு முடிவு எடுப்பார் அப்படின்றது கூட நம்ம எதிர்பார்த்திருந்தோம். அது இப்போ இருக்கிற கால சூழல் அப்படி ஒரு முடிவு எட்டப்பட போவதில்லை என்பது என்னுடைய கணிப்பு. அதனால சரி இதற்கு மேல் இங்கே பயணிப்பது என்பது,
இல்ல, சமீபத்துல சபாநாயகரோட அந்த சண்டை, அந்த போராட்டங்கள் எல்லாம் சட்டமன்றத்திலே போட்டதை பார்த்திருப்பீங்க. வெளியே வந்து அமைச்சரெல்லாம் திட்டினதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. நல்லா வலிமையா எதிர்க்கிறார்.
நான் இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்டையும் சரி இல்லை பல்வேறு யூடியூப் சேனல்ஸும் சரி நான் கொடுத்த பேட்டிகள் பார்த்தீங்கன்னா வேல்முருகன் எடுத்து வைக்கிற கருத்துக்கள், சட்டமன்றத்தை எடுத்து வைக்கிற கருத்துக்கள், பொதுமக்களுக்காக அவர் கொடுக்கிற அந்த குரல் வலிமையானது தான், மக்களிடத்தில் சென்று சேருகிறதா, என்ன ரிசல்ட், நற்பெயர் பெற்றிருக்கிற மாற்று கருத்து இல்லை.
ம். ம். ஆனா விமர்சிக்கப்பட்டார், முந்திரி கோட்டை மாதிரி பேசாத ஸ்டாலின் வந்து.
இல்லை அது அது எதேச்சதிகார அமெரிக்கா போல எதேச்சதிகார சர்வாதிகாரம் எதேச்சதிகாரம் கொண்ட தலைமை படத்தால் அது விமர்சிக்கப்படும் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. உண்மை எங்கேயுமே வந்து வெடித்து கிளம்பும் போது அதை பொய்மை அடக்க முற்படும், அதுல மாற்று கருத்து இல்லை. நான் என்ன கேட்கறேன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஒரு ஒரு சட்டமன்ற ஒரு 11 இது இருக்கு, தீர்மானங்கள் இருக்கு சட்டமன்ற விதிகளின்படி.
ம்.
11 தீர்மானத்தின் அடிப்படையில் தான் நீங்க உள்ள பேச முடியும்.
ம்.
அதுல ஒரு சராசரியாக ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது ஒரு கட்சியினுடைய சின்னத்தில் நின்றவர்கள் அல்லது ஒரு தனி சின்னத்துல 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்படி நிற்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பெரும்பான்மை இல்லாத சட்டமன்ற உறுப்பினர்கள் சராசரியாக ஒரு 2-3 தீர்மானங்களை மட்டும்தான் பேச முடியும். அதாவது சட்டமன்ற விதி அப்படிதான் இருக்கு.
புரியுது, புரியுது.
ஒன்று கவர்னர் உரையின் மீதான நன்றி அறிவிப்பு தீர்மானம் ஒன்று.
ம்.
வேறு ஏதேனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரலாம். கவன ஈர்ப்பு தீர்மானம் கேட்டீங்கன்னா ஒரு ஒரு துறையில வந்து ஒரு சிக்கல் இருக்குன்னா அந்த துறை அமைச்சரனுடைய கவனத்தை ஈர்த்து அதை பேசி அவர் ஏதாவது பதில் அளிக்கிறாரா கொண்டு வரலாம்.
புரியுது.
அங்க ஏதாவது அதிகாரிகள் முறை தவறி நடந்து கொண்டார்கள்னா அது ஒரு உரிமை மீறல் பிரச்சனை, அது கொண்டு வரலாம். இவ்வளவுதான் கொண்டு வரலாம். மீதி இருக்கிற 9 தீர்மானங்கள்ல அதிகபட்சமாக சட்டமன்ற உரிமைகளை பெறாத கட்சி, பெரும்பான்மை பெறாத கட்சி பேசவே முடியாது. ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வரணும், ஒரு ஒழுங்கு நடவடிக்கை ஒரு தீர்மானங்களை கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 50 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு இருக்கணும். அதன் அடிப்படையில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் 29/4/2025 அதாவது இப்போ நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் 3 அமைச்சர்களின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தார் எடப்பாடி அவர்கள்.
ம். ம்.
KN Nehru, ஒரு செந்தில் பாலாஜி அண்டு பொன்முடி, இவங்க 3 பேர் மேலேயும் கொண்டு வராங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு. அந்த நம்பிக்கையில்லாத தீர்மானத்தின் மீது விவாதங்களே நடைபெறலை, விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள மாட்டேன்னு சொல்றாரு.
ம்.
அப்போ இருக்கிற அவை முன்னோர் துரைமுருகன் என்ன சொல்றாருங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துட்டீங்க, தப்பு கிடையாது, ஆனால் அதை எப்போது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது சபாநாயகரின் இறுதி முடிவு, அதை நீங்க தலையிட முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அவங்கெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. யாரு? அதிமுக இருக்கிற 66 உறுப்பினர்கள் வெளியே வந்துட்டாங்க. அப்போ 66 உறுப்பினர்களை கொண்ட ஆகப்பெரும் எதிர்கட்சியினாலேயே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து விவாதிக்கவே முடியல.
ம்.
அப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ண முடியும்னா, வெகு மக்களுக்கான குரலை எழுப்பலாம், தன் தொகுதிக்கான நல்லது கெட்டதலை அமைச்சருடைய அந்த ஆளுகையின் பேர்ல பெறலாம்.
ம்.
அது ஒட்டுமொத்த தமிழ் தேசிய மக்களுக்குமான பயனாக கொண்டு செல்ல முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா அது சிந்திச்சு தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும்.
ம். இப்போ வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. தமிழ் தேசிய பாதையிலேயே உங்களோட பயணம் தொடருமா அப்படின்ற ஒரு கேள்வி.
நிச்சயமா உறுதியாக தொடரும். ஏன்னு கேட்டீங்கன்னா 87லேருந்து இதை ரொம்ப சீரியஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறேன், படிச்சுட்டு இருக்கிறேன்.
ம்.
அப்படின்போது எது ஒன்றையுமே ஆழ்ந்து சிந்திக்கும் போது, ஆழ்ந்து படிக்கும்போது அற்புதமான ஒரு ஒரு பொருளாக தான் தமிழ் தேசியம் இருக்கு. ஒரு அற்புதமான கரு.
ம்.
எப்படி வந்து நம்ம ஒரு இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு குரான் போல, இந்து மக்களுக்கு ஒரு பகவத்கீதை போல, தமிழ் தேசிய மக்களுக்கு ஒரு பிரபாகரனுடைய சித்தாந்தம் சிந்தனையும் வந்து ஒரு பெறணும், ஒரு பெற வைப்பதற்கான அடிப்படை அரசியலை செய்யணும் சமுதாய சித்தாந்தவாதிகள்.
ம். ம்.
அதன் அடிப்படையில் பார்க்கும்போது உலகத்தில் ஆகச்சிறந்த போராளி, தன் இனத்திற்காக எதை வேணாலும் செஞ்சிருக்கலாம். திருகோணமலையை அமெரிக்கா விட்டு கொடுத்தார். இன்னைக்கு வடகிழக்கு மாகாண பகுதியில் அவர் தனி அரசு
இருந்திருக்கும்.
வேற லெவலில் போயிருப்பாரு. நான் என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா, சமரசம் இல்லாத அரசியல் செய்தவர்.
ம்.
அவருடைய கொள்கையை வந்து நீங்க வெற்றி அடைய வேணாம், பரப்ப வேணாம், ஒரு கொள்கையில் நிலைப்பாடோடு ஒரு ஒத்த நிலைப்பாடோடு நின்று ஸ்ட்ராங்கா இருந்து அரசியல் பண்ணாலே எதிரிகள் அலறுவான். எங்கள்கிட்ட வாய்மை இருக்குது, கருத்துக்கள் இருக்குது, அறிவுகள் இருக்குது, அதை சரிவா சொல்ல முடியும், அவ்வளவுதான் ஒழிய பணபலமோ ஆக பெரும் படைபலமோ இதற்கு பிறகு உருவாக்குவதற்கான எனக்கு அந்த சக்திகள் இல்லை.
ம்.
மேலும் அந்த பாதையில் பயணிக்கிற ஆக பெரும் தலைவர்களோட அல்லது வந்து இதே சித்தாந்தங்களோட உருவாகி இருக்கிற மக்களோட என்னோட தமிழ் தேசிய பயணம் தொடரும். அதில் எந்த மாற்று கருத்து
ம். அது எந்த கட்சியாவோ எந்த இயக்கமாவோ இருக்கலாம்.
இல்லை. இல்லை, அது இன்னும் நான் ஒரு ஆள் எடுக்க வேண்டிய முடிவு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, என்னை நம்பி என்னுடைய முன்னாள் நிர்வாகிகள் இருக்காங்க. எந்த செய்திகளாக இருந்தாலும் அவங்களோட கலந்து ஆலோசிச்சு ஒரு நல்ல ஒரு இறுதி முடிவு தான். ஆனால் உறுதியாக தமிழ் தேசியம் தான், அதில் எந்த மாற்றுக்கிறது இல்லை. அது நாளைக்கு எனக்கு பதவியை தருது, அது தராமல் போகுது. நான் நாளைக்கு வேறு சிந்தனையோடு அதை அங்கே பயணம் பண்ணுறேன், இல்லை மாற்று சிந்தனையோட பயணம் பண்ணுறேன், அந்த கான்செப்ட்னால இல்லை.
ம்.
புரியுது.
தமிழ் தேசியம், அதில் எந்த மாற்று கருத்து.
ம். கட்சியிலிருந்து வெளியேறினதான் யாராவது கூப்பிட்டுருப்பாங்க, இந்த கட்சிக்கு வந்துருங்க, அந்த கட்சிக்கு வந்துருங்க அப்படின்னு கூப்பிட்டு.
ஆமா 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 ஆமா. திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மற்ற கட்சிகளிலிருந்து அழைப்பு வந்து கொண்டிருக்கிறது.
ம்.
எனக்கு வந்து இதை வந்து உடனடியாக சிந்திச்சு ஒரு இடத்துக்கு போக வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா ஒரு 14 ஆண்டு காலம் ஒரு கட்சியில வந்து 2012ல இருந்து 18 வரை மாவட்ட அமைப்பாளராக இருந்தேன்.
ம்.
18ல இருந்து 2025 வரையில மாவட்ட செயலாளராக நிர்வாக கடிதம், அந்த நியமன கடிதம் கொடுத்து மிக சிறப்பாக பணியாற்றினேன். அந்த கட்சியினுடைய தலைமையை பல செயற்குழு பொதுக்கூட்டங்கள்ல வந்து முருகன் சிறப்பாக செயல்படுறாரு தமிழ்நாடு அளவில் அப்படின்னு சொல்லி என்னை பாராட்டியிருக்கு. அதை மறுக்க இயலாது. அப்படி ஒரு 14 ஆண்டு காலம் ஒரு மாவட்ட பொறுப்புல இருந்து பயணித்த பிறகு அரசியலுடைய ஏற்ற இறக்கங்கள், நம்பிக்கை துரோகங்கள், பிரச்சனைகள் எல்லாமே எனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிச்சு. நம்ம இப்போ அந்த அடிப்படையில் அடுத்தது கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்கலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் காலதாமதம் ஆகட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். இப்போ நாம் தமிழரும் தமிழ் தேசியம் தான் பேசுறாங்க, விஜயும் தமிழ் தேசியம் பேசுறோம்னு சொல்லியிருக்காரு, பல இயக்கங்களும் பேசுறாங்க. இதுல எதுக்காவது வாய்ப்பு?
இல்லை, இது நம்ம வந்து அவ்வளோ பெரிய இரண்டாம் கட்ட தலைவர்களாக நம்ம இன்னும் உருவாகலை. இன்னும் உருவாகிறதுக்கான நிறைய எனர்ஜிகளை நம்ம வந்து செலவு செய்யணும்.
புரியுது. புரியுது. ம்.
நிச்சயமாக நான் என்னை பொறுத்தவரைக்கும் நான் எந்த கதவையும் தட்டி எனக்கு வாய்ப்பு தேட மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அது வாய்ப்பே கிடையாது.
புரியுது.
அது எனக்கு இது கொடுங்கன்னு சொல்லி கேட்கல. ஏன்னா நான் என்னுடைய அரசியல் ஆசான் திரு வேல்முருகன், அதில் இந்த மாற்று கருத்து இல்லை. அவர்கிட்ட அரசியல் கற்றுக்கிட்டேன். அவர் ஒரு தூய தமிழ் தேசிய அரசியல்வாதி, இந்த மாற்று கருத்து இல்லை. அதிகாரத்தை நோக்கி செல்லும்போது சிறு சமரசம் செய்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொடர்ந்து பயணிக்கிறார். அதில் உடன்பாடு இல்லை, அவ்வளவுதான் ஒழிய அவர் செய்கிற அரசியல் அந்த அவர் தனி மனித ஒழுக்கத்தின் மீதோ மற்ற எதிர்னா ஆகப்பெரும் அந்த ஒரு மரியாதை இருக்கு எனக்கு இருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது அவர்கிட்ட இருந்து அந்த ஒரு சில விஷயங்களை நான் கற்றுக்கொள்ளும் போது யாரிடத்திலும் போய் கிஞ்சித்தெல்லாம் நிற்க மாட்டேன். அதே தான் அவருடைய தம்பிக்கும் அந்த உணர்வு இருக்கு. யார்கிட்டையும் நான் போய் எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க நான் கேட்க மாட்டேன். ஒருவேளை என்னுடைய அறிவு ஆற்றல் அதை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட என்னுடைய தூய்மையான சிந்தனைக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கும் போது அடுத்த கட்ட முடிவை நான் அறிவிப்பேன்.
அது எங்க வேணாலும்.
எங்க வேணாலும் போக முடியாது.
ம். தமிழ் தேசியம் எங்க இருக்கோ அங்க.
ஆமா ஆமா, பியூர் தமிழ் தேசியம் எங்கேயுமே வந்து
ம். விஜய் கூப்பிட்டா கூட போவீங்களா?
அது எப்படி இரு கண்கள் இல்லை. அது அது அதை சிந்திக்கணும்.
ம்.
அதாவது எப்படி கேட்டீங்கன்னா, ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில நபர்கள் எடுக்கிற முடிவு இப்போ எங்க இப்போ வாழ்வுரிமை கட்சியிலே வந்து சமீபத்துல கொடியில சில மாற்றங்கள் அறிவிப்பதாக தலைவர் திரு வேல்முருகன் எங்கள்கிட்ட அந்த கூட்டத்தில் அறிவிச்சாங்க. அப்போ 14 ஆண்டு காலம் இல்லாத ஒரு சில மாற்றங்கள் திடீரென்று அறிவிப்பதற்கான ஏதோ ஒரு புதிய சிந்தனைகள் தோன்றிருக்கலாம்.
ம்.
அதுபோல திரு விஜய் அவர்களும் நாளைக்கு ஒரு அற்புதமான, ஏன்னா இப்போ இன்னைக்கு விஜய் வந்து தமிழரே இல்லை என்று செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு.
ஆமா.
அப்போ நாளைக்கு வந்து ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுப்பதற்கான மாற்று சிந்தனை கூட வரலாம். அப்போ நான் கூட அதை சிந்திக்கலாம். ஏன் கேட்டீங்கன்னா யாரும் ஒரே நீரோட்டத்தில் இருக்கிறது இல்லை. அதனால இதுதான் அதுதான் பெட்டரா போறது இல்லை. என்னுடைய பாதைகள், என்னோட நான் என்ன மிஞ்சி பண்ண நம்ம ஒன்று திருமூலர் கிடக்கு 3000 ஆண்டுகள் வாழ்வதற்கு சராசரி தமிழரோட ஆயுள் 65 வயசு தான்.
ம்.
கொஞ்சம் ஒழுக்கமாக இருந்ததுன்னா ஒரு 70 வயசு வரைக்கும் போகும். அந்த மது போதைகள் இல்லாமல் இருந்தால்.
10 ஆண்டுகள் இருக்கணும்னு வச்சு சும்மா சோதனையாக சொல்றேன். அந்த 10 ஆண்டுகள்ல ஒரு தூய்மையான அரசியல்வாதியாக இருந்துட்டு போகும். ஏன்னா இதுவரையில அங்கிருந்து நான் வரும்போது என் மேல எந்த விமர்சனமும் கிடையாது.
ம்.
இவர் ஒழுக்கமற்றவர், இவர் இப்போ குடிப்பார், அந்த இதெல்லாம் அவரு சொல்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
சரி.
அப்படிங்கும்போது இன்னும் இருக்கிற குறை காலங்கள்ல இவர் இருந்தார், இந்த பாதையில தெளிவாக பயணித்து சென்றார். அவ்வளவுதான், அது முடிஞ்சு போச்சு. நாளைக்கு நான் வந்து மாமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கான அந்த அடிப்படை கட்டமைப்புல வச்சுக்கலாம் நம்ம அரசியல் பண்ண போறதில்லை. அது தேவையும் இல்லை.
ம். ம்.
எனக்கு முதன்மை தேவை இந்த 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 பூர்வடி மக்களுக்கான எடுக்கப்பட்ட அந்த தமிழ் தேச அரசியலை தொடர்ந்து அதை மக்கள்கிட்ட பார்ப்போம்.
ம்.
பிரபாகரன் என்ன சொல்லிட்டு போனார்? நான் 1976 சொல்றாரு, நான் இந்த பயணங்களை விட்டு செல்லும் போது என்னுடைய பிள்ளைகள் இந்த பயணங்களை மீண்டும் தொடர்வார்கள் சொல்றாரு.
ம்.
அந்த நம்பிக்கை நம்ம வீணடிக்கலாமா? அப்போ எங்கன்னா ஒரு மூலையில இருக்கட்டுமே, நான் கிழக்கு திசையில இருக்கிறேன், இன்னொரு ஆள் மேற்கு திசையில இருக்கிறேன், 4 பேரை 4 திசையில இருந்து கத்திட்டு கிடப்போம்.
ம்.
அப்படிங்களா? இல்லவே இல்லைப்பா, பிரபாகரன் அடிச்சோட இல்லைப்பா, முடிஞ்சு போச்சு. வடகிழக்கு மாகாணங்கள்ல இன்னைக்கு அந்த அனுரகுமார திசாநாயக்கனோட கட்சி தானே இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு, ஃபுல்லாக அவனை தானே கைப்பற்றிட்டாங்க.
ம். ஆமா.
இருந்தாலும் கூட தமிழர்களுடைய ஒற்றுமை இல்லாமல் இருந்ததுனால அங்க ஒரு சீட்டு கூட நம்மளால வெல்ல முடியல.
கண்டிப்பா.
அங்க அந்த அந்த சுவடுகள் அழிந்து போயிருக்கு இல்லையா? அப்ப அங்கிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த அரசியல் தமிழ் இந்த பூர்வடி நிலப்பரப்புல கொஞ்சமா நம்ம வந்து இந்த அடிப்படை கட்டமைப்பு உருவாக்கி இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான அரசியல் விடுதலை பெற வேண்டும் என்பதுதான் நம்மளோட அடிப்படை கோரிக்கை.
புரியுது. தவெகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு ஒத்துமை இருக்கிறது தான் நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா நாம் தமிழர்ல இருந்து நிர்வாகிகள் சிக்கல்னா தவெகவுக்கு பெருமளவு இப்போ சமீபத்துல போயிருக்காங்க அப்படி பார்த்திருக்கோம். அதே போல இப்போ நீங்க வந்து நாம் தமிழர்ல போறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா? நான் ஏன் வெளிப்படையா கேட்கிறேன்னா, தமிழ் தேசிய பாதையில பயணிக்கக்கூடிய கட்சிகள்ல இப்போதைக்கு 2 பிரதான கட்சிகள் தான் இருக்கு.
நான் மீண்டும் சொல்றேன், அதாவது எப்பயுமே சரி, நம்ம வந்து ஒரு பக்குவப்பட்ட மனிதனா இருந்தாச்சு.
ம்.
இப்ப நம்ம என்ட்ரிக்கு போய் வேலை தேட முடியாது.
சரி.
அதே வேலைகள்ல நான் மாணிக்கம் என்று நானே சொல்லிக்கூடாது, நீங்க சொல்லணும்.
ம். புரியுது.
அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவர் மாணிக்கம்
அப்ப seeman தரப்புல இருந்து அழைப்பு வந்தா போவீங்க.
குப்பையில இருக்காரு, கொண்டு போய் எங்கேயா கையில வச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக பரிசீலிக்கப்படும், அதுல எந்த மாற்றம் இல்லை.
ம்.
ஆனால் இது நான் மட்டும் எடுக்கிற முடிவு இல்லை. நான் மட்டும் வெளியே வரல அன்னைக்கு, நான் யாரையும் கூப்பிடவும் இல்லை. இன்னும் புரிஞ்சுக்கணும், நான் ஏந்து வெளியே வரும்போது என்னோட நிர்வாகிகள் என்னோட வந்தான். அப்போ அவங்களையும் நம்ம வந்து ஆலோசனை பேசணும். அவரோட உணர்வுகளுக்கும் அவர்கள் என் மீது வைத்திருந்த நம்பிக்கைகளுக்கும் மரியாதை கொடுத்து ஆலோசனை ஒரு இறுதி முடிவு இருப்போம்.
ம்.
ஆனால் உறுதியாக தமிழ் தேசியம் தான்.
ம். இல்ல அவரோட ஸ்டாண்ட் அதுல தெளிவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எதுல
வேல்முருகன் போல சீமானோட ஸ்டாண்ட் தமிழ் தேசியத்துல தெளிவா இருக்கு.
இல்லை, நான் இன்னைக்கு சீமானை பற்றி ஒரு வார்த்தை சொல்றேன் கேட்டுங்க. அது உயர்வு நெகிழ்ச்சி அணியோ அல்லது வஞ்ச புகழ்ச்சி அணியோ கிடையாது.
ம்.
இது யதார்த்தமான ஒண்ணு. உலகில் வந்து இப்போ விஜயநகர பேரரசனுடைய கிருஷ்ணதேவராயர் இருக்கார்ல, அவருடைய அந்த புறங்கள்ல வந்து 12,000 இளம் பெண்கள் இருந்ததாக வரலாறு படிக்கிறோம்.
ம்.
ஆனா பிரிட்டிஷ்கார் முத முதல்ல உள்ள அந்த விஜயநகர பேரரசு வந்து 1336 ஏப்ரல் 5 உள்ள கிரியேட் ஆகுறாங்க. அது கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் கழித்து பிரிட்டிஷ்காரன் உள்ள வரும்பொழுது இவ்வளோ பெரிய ஆகப்பெரும் நிலப்பரப்பை எப்படா இவங்க ஆண்டானுங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ ஒரு கோயில் பூசாரி வந்து சொல்றான், யோ விஜயநகர பேரரசுன்னு ஒன்று இருந்தது, புரியுதுங்களா? அவங்க வந்து இந்த நிலப்பரப்பு முழுவதும் ஆண்டாங்க. அதற்கான சுவடு ஒன்று இருக்கு. குமார கம்பன உடையார் எழுதிய அமுக்தமால்யன்னு ஒரு நூல் இருக்கு. அந்த நூலை எடுத்து படி. அவங்க என்னென்ன மாதிரி செக்டார்லாம் போட்டு என்னென்ன மாதிரி கிளை பிரிவுகளை உருவாக்கி இந்த நிர்வாகத்தை சீர் செய்து மக்களை கட்டுக்குள் வைத்திருந்தார்கள்னு சொல்லிட்டு அமுக்தமாலை நூலை வச்சு தான் இந்த பாளையப்பட்ட முறைகள் வந்து அங்கே இதாயிடுச்சு. அதுல இருந்து தான் கலெக்டர், டிஆர்ஓ, தாசில்தார், பிஓ இந்த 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 போர்ஷன் வந்தது.
ம், ம்.
நான் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆகப்பெரும் அரசியல் கட்டமைப்பு உண்டாக்கிய கிருஷ்ணதேவராயரோ அல்லது வந்து ஹரிஹர புக்கரோ இது போன்ற சிறு சிறு அந்த பெண்கள் விஷயங்களா இருந்தாலும் சரி, போத விஷயங்களா இருந்தாலும் கடந்துதான் வந்திருக்கிறார். அதுபோல ஒரு மனிதன் முனிவனை போல அரசியலில் இருக்க வாய்ப்பு கிடையாது. என்னை பொறுத்தவரை seeman மீது ஒரு சில சச்சரவுகள் இருக்கலாம், இருந்திருக்கலாம், அதில் மாற்றுக்கிறது. ஆனால் அவர் எடுத்து வைத்திருக்கிற அந்த தமிழ் தேசிய மைய கரு என்பது உலக வரலாற்றிலே, இன்னமும் சொல்லணும்னா இந்திய வரலாற்றிலே நான் இப்படித்தான் இருப்பேன், இதுதான் என்னுடைய அரசியல் சித்தாந்தம் என்று சொல்லி இன்றைக்கு 36 லட்சம் வாக்குகளை வாங்கி 8.11% வாக்குகளை பெற்று ஒரு மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருப்பது என்பது பெருமைக்குரியது. தமிழ் தேசிய கிடைச்ச வெற்றி இது.
ம்.
இது அடுத்தது வந்து மேலோங்கும். இது அப்படியே ஒரு 45% போவோம், இந்த நாட்டோட ஆட்சியை 2026 பிடிச்சிடும் நான் சொல்ல வரல. ஆனா இந்த பிரபாகரனுக்கு அவர் எடுத்து வைத்த முன்வைத்த அந்த அரசியலுக்கு உயிர் கொடுத்திருப்பது இன்றைக்கும் தலைவர் திரு seeman அவர்கள் தான். அதுல இந்த மாற்று அவர் என்னை கூப்பிடார் கூப்பிடலன்றதும் இல்லை, நான் ஆரம்பத்திலிருந்து அவரோட அரசியலை நோக்கி பார்த்துட்டு இருக்கேன். ஒரு அம்பு ஒரு திசையிலேருந்து வந்தா ஏதோ ஒரு பாதுகாப்பு வளையத்தை வைத்து நம்ம வந்து தடுக்கலாம். அவர் 8 திசையிலிருந்து அம்புகள் வந்து கொண்டிருக்கு.
ம்.
அதையும் தாங்கி தான் அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு ஒழிய அந்த இடங்கள்ல வந்து ஒரு அவர் தனி மனித விமர்சனமோ அல்ல அவரு ஏதோ ஒரு கோவப்பட்டு ஏதோ ஒன்று சொல்ல அதன் அதிருப்தியாக வெளியே போயிட்டு அவருக்கு அது நேர் எதிராக ஏதோ ஒன்று சொல்ல அப்படி இருக்கிற அரசியலை நான் ஆய்வு பண்ண விரும்பல. பொதுவாக அவர் எடுத்து வைக்கிற சித்தாந்தம் இதுதான். நான் கூட்டணி போனால் கரைந்து விடுவேன். மேலும் இதற்கு பிறகு வருகிற புதிதாக கட்சி ஆரம்பித்து வருகிற தலைவர்கள் வெகு மக்களிடத்துல நம்பிக்கை கெடுத்து போவார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி தான் 96ல ஐயா வைகோ வந்து கட்சி ஆரம்பிக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினோட கூட்டணி இல்லை, கூட்டணி வைக்கிறார். அதுபோலதான் நம்ம விஜயகாந்த் ஐயா அவர்கள் இப்படி எல்லாம் இருங்க. அப்போ seeman ஒருத்தர் இருந்தா என்ன ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் எடுத்தாலும் அதை தான் கடைசி ஸ்டாண்டு அப்படின்ற மாதிரி வெகு மக்களிடத்துல ஒரு நம்பிக்கை பாத்திரமாக விளங்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கும் அவர் அந்த சமரசத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது வந்து ஆச்சரியமும் ஒரு அப்பழுக்கம் அந்த சித்தாந்தத்தில் சொல்றேன், அந்த அப்பழுக்க மனிதத்தன்மையும் அந்த இடத்துல நிலை பெற்று இருக்கிறது என்பது
இல்ல, அதனால தமிழ் தேசியத்துக்கு என்ன பயன் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி.
உறுதியா என்னன்னு கேட்டீங்கன்னா, என்றாவது ஒரு நாள் விடியும். எப்படி விடியும்னு கேட்டீங்கன்னா, டெல்லியில வந்து உங்களுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் இவரெல்லாம் ஆட்சி பிடிப்பார் என்று சிக்கல் இருந்தது. ஆட்சி பிடித்தார்கள். அந்த ஆட்சியை தக்க வைப்பதற்கான யோக்கியதை இல்லாத இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடங்களிலே அறைகள் கட்டியதிலே 2000 கோடி ஊழல், மணிஷ் சிசோடியான்னு சொல்லிட்டு இந்த அன்னைக்கு துணை முதல்வராக இருந்தார் இல்லையா, அவர் மேல ஊழல் இருக்குது, அவர் மேல வந்து மதுபான ஊழல் இருக்குது. அதை சரியாக வைத்துக் கொள்ளவில்லை. 2012 ஆரம்பித்த கட்சி என்ன ஆம் ஆத்மி கட்சி வருதா இல்லையா? ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் எடுத்து வைத்திருக்கிற அந்த அற்புதமான ஊழலற்ற சித்தாந்தம் பஞ்சாப்ல கொண்டு வரானுங்க, அவங்களோட ஆட்சி தான். அப்படின்போது ஒரு கட்டத்துக்கு மேல இந்த தமிழ் போருடைய நிலப்பரப்புல கிட்டத்தட்ட ஒரு 40-50 சிங்கப்பூருக்கு சமம். சென்னையில பாதி தான் சிங்கப்பூர். அப்போ 38 மாவட்டம் இருக்குல்ல. அப்போ இந்த நிலப்பரப்புல ஒரு கட்டத்துக்கு மேல வெறுப்புணர்ச்சி வரும். என்னடா எவனை பார்த்தாலும் இப்படி தான்டா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ பேட்டரி எதுன்னு தேடும் போது தான் ஒரே ஒன்று தான் நிற்கும் கடைசியில். பேட்டரி எது மேல கர்மம் இதுக்கே போடுவான்ற மாதிரி போயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ பேட்டரி எதுன்னு பார்க்கும்போது என்றாவது ஒரு நாள் வெல்லும். அதான் அது அவர் seeman சொல்ற பாலிசிலே சொல்றாரு, நான் இருக்கும் வரையிலே இந்த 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 தத்துவத்தை கடத்தி கொண்டு இருப்பேன். ஒருவேளை நான் மறைந்து விட்டால் என் தம்பிகள் இதை கடத்தி கொண்டு போகணும்னு தான் சொல்லிட்டு போறாரு. நான் இருப்பேன், நான் மட்டும்தான் இருப்பேன், நான் முதலமைச்சராக இருப்பேன், அது வரையும் இந்த கொள்கையை பின்பற்றிருப்பேன் அப்படி சொல்லவே இல்லை. நான் இருக்கிறேன் இப்படிதான், நான் போயிட்டா கூட என் தம்பிகள் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு நபருக்கானது இல்லைன்னு அவர் தெளிவாக பல நான்
சொல்றாரு, என் தங்கச்சி என் தம்பி எல்லாம் எடுத்துட்டு வருவாங்கன்னு சொல்றாரு.
நிச்சயமா எடுத்துப்பாங்க. இவர் நான் இன்னைக்கு சொல்றேன், இவர் இந்த சித்தாந்தத்திலிருந்து இந்த தீர்க்கமான முடிவிலிருந்து மாறும்போது தமிழக அரசியலே ஒரு ஒரு சுதப்பலான அரசியலா போயிடும்.
ம்.
மக்கள் வாக்களிக்க வரமாட்டாங்க. போன பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா சென்னையில பாதி பேர் வாக்களிக்கல, 50% தான் வாக்குப்பதிவு. அப்போ அரசியல் மீது மக்களே நம்பிக்கையற்று போவார்கள்.
ம்.
அப்போ நீங்க வந்து வடகொரியா மாதிரி வாக்களிக்கவில்லை என்றால் அடிப்படை குடியுரிமை ரத்து செய்யப்படும் சொல்லி நீ சட்டம் கொண்டு வந்தாதான் அவன் வெளியே வந்து வாக்கு போடுவான். அந்த மாதிரி ஒரு சர்வாதிகார போக்கா போகும், ஜனநாயக போக்கா இருக்காது. அப்போ இருக்கிறான் இங்க இப்படி ஒரு ஆள் இருக்கான் அப்படின்னு, அப்படி ஒரு ஆள் இருக்கான், அவன் கூட யாரா இருக்கா, என்ன மாதிரி ஆள் இருக்கான். அப்ப நாங்க சொல்றோம்ல, அப்ப இதுக்கு முன்னாடி பயணப்பட்டீங்களா அப்படின்னா அவர் எடுத்து வைத்த அரசியல் அற்புதமான அரசியல். அப்படிதான் நாங்க அவர் ஃபாலோ பண்ணிட்டோம். ஒரு கட்டத்துல அதிகாரத்துக்காக சமரசம் செய்யும் போது நான் ஒரு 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 சில முறை இல்லை பல முறை சொல்லி பார்த்தேன், கேட்கல வந்து உடன்பாடு இல்லை, நம்ம நேரடியாக அவர்கிட்ட சொல்லிட்டோம், இதுக்கு பிறகு பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வரோம்.
ம். ம்.
அப்போ நம்ம அடுத்தது இது போன்ற நபர்களிட ஏன் இப்போ மணியரசன் ஐயா இத்தனை வயசுலையும் எதுக்காக அவர் இருக்கணும்?
இருக்காங்க.
அவர் நினைச்சாருன்னா இந்நேரம் ஒரு 4 ஃபார்ச்சுனர் ஒரு 3 இடங்கள்ல 4 இடத்த வாங்கி போட்டு நல்லா ஜல்முன்னு இருப்பாரு. அவர் இருக்கிற தூய்மையான சித்தாந்தங்களை இருக்கிற வரையிலும் வாழ்ற வரையில இந்த வேலைகளை செஞ்சுட்டு போயிடுன்றதுனால இருக்காங்க.